செல்வன் நான்கம்பாகம் மணிமகுடம் முதலாவது அத்தியாயம் திருமுனைப்பாடி நாட்டை வளப்படுத்திய இனிய நீர்பெருக்கூடிய நதிகளில் கெடிலம் நதியும் ஒன்று அப்பர் பெருமானை ஆட்கொண்ட இறைவன் எழுந்தருளியிருந்த திருவதிகை வீரட்டானம் இந்த நதிக்கரையில் இருக்கிறது சுந்தரமூர்த்தியை தடுத்தாட்கொண்ட பெருமான் வாழும் திருநாவலூர் இந்நதியின் அருகிலேதான் இருக்கிறது இந்த இரண்டு சேத்திரங்களுக்கும் மத்தியில் தொண்டை நாட்டிலிருந்து நடு நாட்டுக்கும் சோழ நாட்டுக்கும் செல்லும் இராஜபாட்டை அந்த நாளில் அமைந்திருந்தது இராஜபாட்டை கெடில நதியை கடக்கும் துறை எப்போதும் கலகலவென்று இருக்கும் நதிக்கரையில் உள்ள மரங்களில் பறவைகளின் குரல்களும் அவை இறகை அடித்துக் கொள்ளும் சத்தமும் கேட்டுக்கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் பிரயாணிகள் அங்கே வண்டிகளிலிருந்து மாட்டை அவிழ்த்து விட்டு கட்டு சாதம் உண்பார்கள் உண்ணும்போது அவர்கள் விளையாட்டாக வானில் எரியும் சோற்றை காக்கைகள் வந்து அப்படியே கொத்தி கொண்டு போகும் இவற்றையெல்லாம் பார்க்கும் இளம் சிறார்கள் கை தட்டி ஆரவாரித்தும் ஆஹு என்று வியப்பொலிகள் செய்தும் கலகலவென்று சிரித்தும் தங்கள் குதூகலத்தை வகையிடுவார்கள் ஐப்பசி மாதம் ஆரம்பத்தில் கெடில நதியில் வழக்கத்தை விட அதிகமாகவே வெள்ளம் போய்க் கொண்டிருந்தது இதனால் உச்சி வேளையில் அங்கே கட்டு சாதம் அருந்துவதற்காக தங்கிய பிரயாணிகளின் ஆரவார ஒலிகளும் அதிகமாயிருந்தன அந்த ஒலிகளெல்லாம் அமுங்கி போகும்படியான ஒரு பெரும் ஆரவாரம் திடீரென்று சற்று தூரத்தில் சாலையில் எழுந்தது கேட்டு பிரயாணிகள் வியப்புற்றார்கள் அவர்களில் சிலர் கரையேறி பார்த்தார்கள் முதலில் பொழுதி படலம் மட்டுமே தெரிந்தது பிறகு யானை குதிரை பல்லக்கு பரிவட்டம் ஏந்துவோர் முதலிய இராஜ பரிவாரங்கள் வருவது தெரிந்தது சிறிது அருகில் அப்பரிவாரங்கள் நெருங்கி வந்ததும் கட்டியக்காரர்களின் முழக்கம் தொகைவாக கேட்டது பன்னிரண்டாம் பிராயத்தில் போர்க்களம் புகுந்த வீராதி வீரர் வீரபாண்டியன் தலை கொண்ட கோப்பரகேசரி இரட்டை மண்டலத்தார் சொப்பனத்தில் கண்டு அஞ்சும் சிங்கம் தொண்டை மண்டலாதிபதி வடதிசை மாதண்ட நாயகர் மூன்று உலகமுடைய சுந்தர சோழ சக்கரவர்த்தியின் திருமகனார் ஆதித்த கரிகால சோழ மகாராஜா வருகிறார் பரம் இடி முழக்க குரலில் எட்டு திசையும் எதிரொலி செய்யும்படி எழுந்த இந்த கோஷத்தை கேட்டதும் கெடில நதித்துறையில் இருந்தவர் அனைவரும் அவசர அவசரமாக கரையேறினார்கள் அத்தகைய வீராதி வீரனை காண வேண்டும் என்ற அவளுடன் நதித்துறையில் நடுவில் வழி விட்டுவிட்டு இருபுறமும் அவர்கள் ஒதுங்கி நின்றார்கள் கட்டியக்காரர்கள் எக்காலம் ஊதுவோர் பரிச்சின்னம் ஏந்துவர் ஆகியவர்கள் முதலில் வந்து தண்ணீர் துறையை அடைந்தார்கள் பரிவாரங்களுக்கு பின்னால் மூன்று குதிரைகள் ஒன்றின் பக்கம் ஒன்றாக வந்தன மூன்று குதிரைகள் மீதும் மூன்று இளம் வீரர்கள் வீற்றிருந்தார்கள் அவர்களை தூரத்தில் பார்த்தபோதே ஜனங்கள் அவர்களை சுட்டி காட்டி இன்னார் இன்னவர் என்று பேசத் தொடங்கினார்கள் நடுவில் உள்ள குதிரை மீது வருகிறவர்தான் ஆதித்த கரிகாலர் போட் கிரீடத்தை பார்த்தவுடனே தெரியவில்லையா வெய்யில் படும்போது எப்படி கிரீடம் ஜொலிக்கிறது என்றான் ஒருவன் இந்த கிரீடத்தை போய் சொல்ல போகிறாயே கரிகால்வளவன் அணிந்திருந்த மணி மகுடத்தை இவர் சிரசில் தாங்கும் போதல்லவா பார்க்க வேண்டும் அது கோடி சூரிய பிரகாசமாக கண்கள் கூசும்படி ஜொலிக்குமாம் என்றான் இன்னொருவன் அது கரிகால்வளவன் கிரீடம் அல்ல தம்பி அப்படி சம்பிரதாயமாக சொல்வதுதான் பராந்தக சக்கரவர்த்தியின் சோழர் அணிந்திருக்கிறார் இன்னும் எத்தனை நாளைக்கோ தெரியவில்லை என்றான் மற்றொருவன் சுந்தர சோழரின் வாழ்நாளை இப்படித்தான் சில காலமாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் அவர் சிரஞ்சீவியாயிருப்பார் என்று தோன்றுகிறது என்றான் முதலில் பேசியவன் நன்றாயிருக்கட்டும் அவர் உயிரோடிருக்கும் வரையில் நாடு நகரமெல்லாம் குழப்பமில்லாமல் இருக்கும் அப்படியும் சொல்வதற்கில்லை பொன்னியின் செல்வனை கடல் கொண்டு விட்டதாக செய்தி வந்ததிலிருந்து சோழ நாடெங்கும் ஒரே அல்லோல கல்லோலமாயிருக்கிறதாம் எப்போது சண்டை மூழுமோ என்று அங்கிருந்து வந்தவர்கள் எல்லாம் சொல்லி வருகிறார்கள் யாருக்கும் யாருக்கும் சண்டை எதற்காக சண்டை பழுவேட்டரையர்களுக்கும் கொடும்பாளூர் வேளாளருக்கும் சண்டை மூழும் என்று சொல்கிறார்கள் அப்படியொன்றும் ஏற்படாமல் தடுப்பதற்காகத்தான் கடம்பூர் சம்புவரையர் மாளிகையில் சிற்றரசர்கள் கூடுகிறார்களாம் ஆதித்த கரிகாலரும் அங்கேதான் போகிறாராம் குதிரைகள் நெருங்கி வந்துவிட்டன இறைந்து பேசாதீர்கள் என்று ஒருவன் எச்சரித்துவிட்டு இளவரசர் ஆதித்த கரிகாலரின் முகம் எவ்வளவு வாட்டமடைந்திருக்கிறது பார்த்தாயா என்று கேட்டான் அவர் முகம் வாட்டமடைந்தில்லாமல் எப்படியிருக்கும் ஆதித்த கரிகாலருக்கு தம்பியின் பேரில் பிராணன் அப்படிப்பட்ட தம்பியைப் பற்றி தகவல் தெரியவில்லை என்றால் தமையனுக்கு வருத்தமாயிராதா தந்தையோ இல்லாமல் இருக்கிறார் இதெல்லாம் உலகத்தில் இயற்கை தம்பி இளவரசருடைய முகவாட்டத்துக்கு காரணம் இவையெல்லாம் அல்ல இரட்டை மண்டலத்தார் மீது படையெடுத்து போக வேண்டும் என்று கரிகாலருக்கு ஆசை அது கைகூடவில்லையே என்றுதான் கவலை அது ஏன் கைகூடவில்லை யார் இவரை படையெடுத்து போக வேண்டாம் என்று தடுக்கிறார்கள் வேறு யார் பழுவேட்டரையர்கள்தான் படையெடுப்புக்கு வேண்டிய தளவாட சாமக்கிரியைகள் கொடுக்க மறுக்கிறார்களாம் ஏதேதோ இல்லாத காரணங்களை எல்லாம் கற்பித்து சொல்லுகிறார்கள் உண்மை காரணம் உங்கள் ஒருவருக்கும் தெரியவில்லை என்றான் ஒருவன் எல்லாம் தெரிந்தவனே உண்மை காரணத்தை நீதான் சொல்லேன் என்று இன்னொருவன் கேட்டான் ஆதித்த கரிகாலர் யாரோ ஒரு பாண்டிய நாட்டுப் பெண் மீது காதல் கொண்டிருந்தாராம் இளவரசர் வடபெண்ணை போருக்கு சென்றிருந்த போது பெரிய பழுவேட்டரையர் அப்பெண்ணை மணந்து கொண்டு விட்டாராம் அவள்தான் இப்போது பழுவூர் இளையராணியாக விளங்கி சோழ நாட்டில் சர்வாதிகாரம் செலுத்துகிறாள் அதிலிருந்து ஆதித்த கரிகால இன் மனமே பேதலித்து போய்விட்டதாம் இருக்கலாம் இருக்கலாம் உலகத்தில் எல்லா சண்டைகளுக்கும் யாராவது ஒரு பெண்தான் காரணமாயிருப்பாள் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அல்லவா எந்த பெரியவர்கள் தம்பி அப்படி சொல்லியிருக்கிறார்கள் சுத்த பைத்தியக்காரத்தனம் இளவரசர் ஒரு பெண்ணை விரும்பினார் என்றால் அவள் போய் ஒரு அறுபது வயது கிழவனை மணந்து கொள்ளுவாளா சொல்லுகிறவர்கள் சொன்னால் கேட்பவர்களுக்கு மதி இல்லையா அப்படியானால் ஆதித்த கரிகாலருக்கு இன்னும் கலியாணமாகாமல் இருப்பானேன் நீர்தான் சொல்லுமே சும்மா இருங்கள் இதோ நெருங்கி வந்துவிட்டார்கள் இளவரசருக்கு வலது புறத்தில் வருகின்றவன் தான் பார்த்திபேந்திர பல்லவன் போலிருக்கிறது இடது புறத்தில் வருகின்றவன் யார் வானர் குலத்து வந்தியத்தேவனா இல்லை இல்லை கடம்பூர் சம்புவரையர் மகன் கந்தமாறன் ஓலை கொடுத்து அனுப்பினால் இளவரசர் ஒருவேளை வரமாட்டார் என்று சம்புவரையர் தம் மகனையே அவரை அழைத்து வர அனுப்பியிருக்கிறார் இதிலிருந்து ஏதோ விஷயம் மிக முக்கியமானது என்று தெரிகிறது அந்த முக்கியமான விஷயம் இராஜரிக சம்பந்தமானதாகவும் இருக்கலாம் ஆதித்த கரிகாலருக்கு திருமணம் ஆகாதிருக்கும் வரையில் சிற்றரசர்கள் அவரை வலை போட்டு பிடிக்க முயன்று கொண்டுதான் இருப்பார்கள் முதன் முதலில் அவரை மணந்து கொள்ளும் பெண் சோழ சாம்ராஜ்யத்தின் சிங்காதனத்தில் அமரும் பாக்கியம் பெறுவாள் அல்லவா மேற்கண்டவாறெல்லாம் கெடில நதிக்கரையில் வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றிருந்த ஜனங்கள் பலவிதமாக பேசிக் கொண்டிருந்தார்கள் மூன்று குதிரைகளும் வந்து தண்ணீர் கரையோரம் நின்றன குதிரைகளுக்கு பின்னால் வந்த ரதம் சற்று அப்பல் அரச மரத்தடியில் நின்றது அந்த ரதத்தில் என்பது பிராயமான வீரக்கிழவர் திருக்கோவலூர் மலையமான் இருந்தார் தண்ணீர் கரை ஓரத்தில் குதிரை மேலிருந்த வண்ணம் ஆதித்த கரிகாலன் திரும்பி அவரை பார்த்தான் இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம் நன்றி